வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் புரியும், நம்பிக்கை வரும். அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில், அந்த ஆப்புக்கான ஃபுல் டீட்டெயிலில் சொல்லியிருக்கேன். டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, வித்துட்றாலாம் ஆகுது நண்பா, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. இன்றைக்கி பாருங்கள், ஒரு மணிக்கான ரிசல்ட்டு அஞ்சு ஒம்பது மூணு. இந்த அஞ்சு ஒம்பது மூணுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சாம் நம்பரும் சரி ஒம்பதாம் நம்பரும் சரி போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு, ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நேற்றும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது, ஒரு போர்டு மாறாத வெற்றியும் ஆல் போர்டும் கிடச்சிருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி அஞ்சு ஒம்பது அப்படின்றது வந்து ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏபி வந்து நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆகிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நான் நினச்சது ஸ்ட்ராங்காக வந்து அஞ்சு நாலு வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். அஞ்சு ஒம்போதுன்னு ஒரு செட்டு கொடுத்து வந்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன் நான். இது வந்து கரெக்டாக நாலாம் நம்பருக்கு பவர் நம்பர் ஒம்பதாம் நம்பர் தான் வந்து இறங்கியிருக்கு, மிஸ் பண்ணிட்டேன். இது மா மா மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் செட்டில் மிஸ் பண்ணிட்டோம் நம்ம. அதாவது நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்து பாஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. அஞ்சாம் நம்பர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது, அதனால தான் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பரை பேஸ் பண்ணியும் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. அது பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் வரல, ஒம்பதாம் நம்பர் தான் உள்ளே வந்திருக்கு. இந்த பாக்ஸ்லேயும் சரி இதுலேயும் சரி அஞ்சு ஒம்பது கனெக்ட் ஆகுது. இது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபி தான் கனெக்ட் ஆகுது. ஏபி வந்து சூப்பராக கனெக்ட் ஆகுது நண்பா. மூணாம் நம்பர் ட்ரிக்கில் இல்லை நண்பா, மூணாம் நம்பர் ட்ரிக்கில் இல்லை. ட்ரிக்கில் இருந்திருந்தால் இதில் ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. ஒன்று ரெண்டு அதுக்கப்புறம் மூணாம் நம்பர், ஒரே ஒரு நம்பர் வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் நம்பர் பார்த்திங்கன்னா மூணாம் நம்பராக கொடுத்துருந்தோம்னா ஒன்று ரெண்டு வச்சு கொடுத்துருக்கோம். அடுத்து மூணாவது நம்பரை வச்சு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு.
ஏ போர்டும் சரி பி போர்டும் சரி போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு செட்டில் வந்து ஒரு ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அஞ்சு ஜீரோ. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ஏழு. இந்த ஜீரோ அஞ்சு ஏழுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு இந்த ஏ போர்டு கேசிங் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு நான் சொல்லியிருந்தேன் நேற்று வீடியோலையும், பழைய ட்ரிக்கு இது பாஸ் ஆகிருக்கு, அதுலேருந்து வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த நம்பர் வந்து ரெண்டு நாள் பாஸ் ஆனது. நான் திரும்ப நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த மந்தும் போன மந்து அதில் தான் நம்ம வின்னிங் எடுத்துகிட்டு இருந்தோம். அது பார்த்திங்கன்னா திரும்பவும் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. இதுலேருந்து இன்றைக்கி அஞ் ஆறு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வந்துருந்தால் இன்றைக்கி நம்மளுக்கு ரெண்டு செட்டில் ஏதோ ஒன்று வின்னிங் எடுத்துருக்கலாம்பா. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து நம்மளுக்கு வெற்றி வந்து விட்டுருக்கோம் நண்பா. நம்ம வந்து ஜீரோ அஞ்சு ஏழு மூணு நம்பருமே கிடச்சிருக்கு. ஜீரோவும் சரி அஞ்சும் சரி ஏழும் சரி மூணு நம்பருமே கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துருக்கணும். ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துருக்கணும். நம்மளுக்கு இந்த ஆறு எட்டு ஸ்ட்ராங்காக பட்டதுனால நம்ம வந்து அதை மாற்றி விட்டுட்டோம். இதை வந்து சி போர்டில் கொடுத்ததை ஏ போர்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இல்லாட்டி அஞ்சு ஜீரோ அஞ்சு ஏழு ஜீரோ ஏழு அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ராங்காக இங்கே கொடுத்துருந்துருக்கலாம். நம்ம இதுலேருந்து ஆறு எட்டுலேருந்து ஒரு நம்பர் அஞ்சு கூட அஞ்சாம் நம்பர் பார்த்திங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால தான் அஞ்சாம் நம்பர் கூட சேர்ந்து இந்த ஆறு எட்டுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்து நம்மளுக்கு ரெண்டு செட்டில் ஒரு செட்டு பாஸ் ஆயிரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அஞ்சு ஏழு அப்படின்ற செட்டு கொடுக்கல. அதே மாதிரி ஏழு ஜீரோ அப்படின்ற செட்டும் நம்ம கொடுக்கல. அஞ்சு ஜீரோன்ற செட்டும் நம்ம கொடுக்கல. எல்லாமே பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. எட்டு ஆறையும் மேட்ச் பண்ணி நம்ம வந்து கெஸிங் இருந்தது. ஜீரோலாம் பார்த்திங்கன்னா ஆறு ஜீரோ எட்டு ஜீரோன்னே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அதே மாதிரி ஏழும் சரி ஆறு ஏழு எட்டு ஏழுன்னே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். நம்மளுக்கு ஒரு பாக்ஸில் ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஆறு அஞ்சு ஜீரோ அப்படின்ற பாக்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஏபி தான் கனெக்ட் ஆகுது நண்பா. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஏபி, இதில் பார்த்திங்கன்னா ஏசி ஏசி இது ஏபி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா ஏபி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழு ஜீரோ அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு ஒரே போர்டுலேருந்து கிடச்சதுனால நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கல. அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு ஃபெயில் ஆனதுனால தான் நம்மளுக்கு டோட்டலாக இந்த ஆறு மணிக்கு இசிங்கே வந்து மிஸ் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்திருந்தால் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும், மிஸ் ஆயிடுச்சுன்பா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எட்டு மணிக்கு பாருங்கள் அஞ்சு ஏழு எட்டு அஞ்சு ஏழு எட்டுக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் கிடச்சிருக்கு, மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு போர்டு மாறி வந்துருச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மூணாம் நம்பருக்கு பவர் நம்பர் எட்டாம் நம்பர் வந்துருச்சு சி போர்டில். நம்மளுக்கு இதுலேயும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு நண்பா.
ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு ஜீரோ மூணு அந்த மாதிரி வரும் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஏழு அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம், அஞ்சு ஏழுன்னு கொடுத்தோம்னா அது ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆனால் மெயினாக வந்து நம்ம வந்து ஜீரோ ஏழுலேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக பி போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்குன்னு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும்னு தான் எதிர்பார்த்தது. நான் வந்து ஜீரோ வந்து ஸ்ட்ராங்காக ரெண்டு மூணு கெஸ்ஸிங்கில் கிடச்சதுனால இந்த ஜீரோவை பேஸ் பண்ணியே வந்து நான் கெஸ்ஸிங் எல்லாமே இருந்தது. ரொம்ப நான் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. இந்த ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா பாக்ஸ்லேயும் சரி ரெண்டு செட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் ஜீரோவை பேஸ் பண்ணி நான் கெஸ்ஸிங் எடுத்துட்டேன். ஏழாம் நம்பரை பேஸ் பண்ணி நம்ம கெஸ்ஸிங் எடுத்திருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். மிஸ் ஆயிடுச்சுன்பா. இந்த பாக்ஸில் வந்து ஏழு ஏழு அஞ்சு நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி இதுலேயும் ஏழு அஞ்சு கனெக்ட் ஆகுது. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஏபி தான் கனெக்ட் ஆகுது. இதுலேயும் ஏபி தான் கனெக்ட் ஆகுது. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குன்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜீரோ ஏழு இங்கே ஆல் போர்டு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ஏழு ஆறு மணி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ஏழு நம்மளுக்கு எட்டு மணிக்கு ஜீரோ ஏழு கொடுத்துருக்கோம். இதுலேயும் ஜீரோ ஏழு இங்கே வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ஆல் போர்டு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு இங்கே ஆறு மணிக்கு தான் வந்து இறங்கியிருக்கு. நம்ம கொடுத்துருக்க ரெண்டு, அதாவது ஒரு மணிலேயும் சரி எட்டு மணிலேயும் சரி ரெண்டு நம்பரும் கொடுத்துருக்கோம். இதில் அஞ்சு ஜீரோ கொடுத்துருக்கோம், இதில் ஏ ஏழு ஜீரோ கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு இந்த ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோவும் கொடுக்கல, ஏழு ஜீரோவும் கொடுக்கல, கொடுக்காம விட்டுட்ருக்கோம். அதில் தான் வந்து கரெக்டாக அந்த மூணு நம்பர் இறங்கியிருக்கு ஆல் போர்டில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எட்டாம் நம்பர் எட்டு அஞ்சு நம்மளுக்கு ஆறு மணிக்கு கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா இங்கே வந்து இறங்கியிருக்கு, எட்டு மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. எல்லாமே டோட்டலாக பார்த்திங்கன்னா மிஸ் ஆகி வந்திருக்குன்பா. கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நம்மளுக்கு எல்லாமே மிஸ் ஆகிருக்கு. நம்ம பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு மூணாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கே இறங்கிருச்சு. சரி ஓகே, டோட்டலாக நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக கிடைக்கிது, கிடைக்கிறது வந்து மிஸ் ஆகுது. மெயினாக வந்து நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் வந்து எட்டு மணிக்கும் சரி ஒரு மணிக்கும் சரி ஆல் போர்டு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆறு மணிக்குமே நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. நான் அஞ்சாம் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம்னா வெற்றி கிடச்சிருக்கு. நான் வந்து சந்தோஷப்பட்டேன். இந்த ஏ போர்டு கேசிங் வந்து நம்மளுக்கு போ போன மாதம் நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். போன மாதம் அந்த ஏ போர்டு கேசிங்கை வச்சு தான் நம்ம வின்னிங்கே எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த கேசிங் ரெண்டு நாளாக பாஸ் ஆனதுனால திரும்ப நம்மளுக்கு இதுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து இந்த நான் நம்பரை வந்து ஆல் போர்டில் கொடுத்துட்டேன். இல்லைனா அஞ்சாம் நம்பர் தான் நான் கொடுத்துருக்க வேண்டியது. அதுலேயும் நான் சொல்லியிருந்தேன், நான் அது வந்து எட்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரும், சிங்கிள் போர்டில் ட்ரை பண்ணுறவங்க அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்தேன். அது யாரும் கவனித்து கேட்டிருந்தீங்கன்னா வச்சுருந்துருக்கலாம். சிங்கிள் போர்டில் ட்ரை பண்ண சொல்லி அஞ்சாம் நம்பர் கூட சொல்லியிருந்தேன், வச்சுருந்தா வச்சுருந்துருக்கலாம். சரி ஓகே, இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பார்க்கலாம் வாங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது அஞ்சு.
அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், நாலு ஜீரோ நாலு ஆறு நாலு ஒம்பது நாலு அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஆறு ரெண்டு ஒம்பது ரெண்டு அஞ்சு ஜீரோ ஆறு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டு நாலுன்னு வரலாம், நாலு ஜீரோ ஜீரோ நாலுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ ஒம்பது நாலு ஜீரோ அஞ்சு நாலு ஆறு ஒம்பது நாலு ஆறு அஞ்சு ரெண்டு ஜீரோ ஒம்பது ரெண்டு ஆறு அஞ்சு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஒம்பது ரெண்டு ஆறு ஒம்பது. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டு நாலு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கேசிங்கில் நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் நாலாம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். என்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் ஒரு நம்பர் தான் நம்மளுக்கு வர்றது. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஒரு நம்பர், ரெண்டு நம்பரையும் ட்ரை பண்ணாலும் சரி, ரெண்டில் ஒரு நம்பர் ட்ரை பண்ணாலும் சரி, நல்ல ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு பாருங்கள். மே நம்ம மெயினாக வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு தான் மெயினாக டார்கெட் பண்ணி சொல்லிகிட்ருக்கோம். அதனால் மெயினாக ஆல் போர்டை நாலு ரெண்டுலேருந்து ஏதாச்சும் ஒன்று கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஆறு மணிக்கு பாருங்கள். ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு. அடுத்து பாருங்கள், பி ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், ரெண்டு நாலு ரெண்டு ஜீரோ ரெண்டு எட்டு ரெண்டு மூணு நாலு எட்டு நாலு மூணு ஜீரோ எட்டு ஜீரோ மூணு அஞ்சு நாலு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு வரலாம், ரெண்டு நாலு நாலு ரெண்டுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாலு எட்டு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஜீரோ எட்டு ரெண்டு ரெண்டு ஜீரோ மூணு ரெண்டு நாலு எட்டு ரெண்டு நாலு மூணு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஜீரோ மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ நாலு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் மெயினாக நாலு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிங்கிள் போர்டில் ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ணுறேன்னா சிங்கிள் போர்டில் கம்மியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ட்ரை பண்ணுறவங்க சிங்கிள் போர்டில் ஆல் போர்டில் தைரியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ணுறவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள், ரெண்டு ஆறு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஏழு ரெண்டு எட்டு மூணு ஆறு மூணு ஒம்பது மூணு ஏழு மூணு எட்டு ஆறு அஞ்சு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஆறு ரெண்டுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு ஒம்பது ஏழு ரெண்டு ஒம்பது எட்டு மூணு ஆறு ஏழு மூணு ஒம்பது எட்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஏழு மூணு ஆறு ஏழு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது ஆறு ஒம்பதுலேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான்.
நம்மளுக்கு தொடர்ந்து மெயினாக வந்து ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து நம்ம ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணி தான் நம்ம கெஸிங் கொடுக்குறோம். ஆல் போர்ட்லேருந்து நம்மளுக்கு ஆறு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறு ஒம்போதில் உங்களுக்கு எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் ஆறு ஒம்போதில் ஒரு நம்பர் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணுங்கள், ரெண்டு நம்பர் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணுங்கள். ஆறு ஒம்போதுலேருந்து ஒரு நம்பர் வரும். அதே மாதிரி ரெண்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரும். இந்த நாலு நம்பர்லேருந்து ஒரு ரெண்டு நம்பர் கனெக்ட் ஆகி வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் ரெண்டு மூணுலேருந்தும் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணிக்கோங்க, ஆறு ஒம்போதுலேருந்து ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த ரெண்டு நம்பர், அதாவது ரெண்டு செட்டில், இந்த ரெண்டு செட்லேருந்து ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஆறும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இதில் சேர்த்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரெண்டு ஒம்போதுன்னு வைக்கணும்னாலும் சரி, மூணு ஆறுன்னு மூணு ஒம்போதுன்னு வைக்கணும்னாலும் சரி, அப்படி வேணும்னாலும் வச்சு ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணுங்கள், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.